என்னது, இனி பிக் பாஸ் ஷோவை கமல் சார் தொகுத்து வழங்க மாட்டாரா? இனியும் கமல் சார் தான் தொகுத்து வழங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா கமல் சாருடைய இந்த தொகுப்புங்கிறது வந்து இந்த சீசனோட முடிய போகுது. சீசன் 1, சீசன் 2, சீசன் 3 இந்த 3 சீசன்லையும் பார்த்த கமல் சாரை இப்ப நம்மளால பார்க்க முடியல. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து தொகுத்து வழங்கக்கூடிய விதம் மக்கள் யாருக்குமே பிடிக்கல. பிக் பாஸ்ங்கிற ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோவை மக்கள் அதிகமா விரும்பி பாக்குறதுக்கு ரீசன் யாருன்னு பாத்தீங்கன்னா கமல் சார். கமல் சார் வருவாரு, உள்ளாடி இருக்கக்கூடிய போட்டியாளர்கிட்ட கேள்விகள் கேட்பாரு, அவங்கள நல்லா ரோஸ்ட் பண்ணுவாரு. இதை பாக்குறதுக்காகவே நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். வெளியில இருந்து ஆடியன்ஸ் தான் நம்ம பாக்குறோம், நமக்கு டைரக்டா வந்து கேட்க முடியாது. உள்ளாடி இருக்கக்கூடிய போட்டியாளர்கிட்ட நமக்கு டைரக்டா பேச முடியாது, கேள்விகள் கேட்க முடியாது அவங்க பண்ணக்கூடிய தப்புகளை. ஆனா நம்ம கேட்கணும்னு நினைக்கிற அந்த கேள்விகளை அவங்க கிட்ட கரெக்டா கேட்கறது வந்து கமல் சார் தான் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த சீசன்ல அவர் பண்ணக்கூடியது வந்து யாருக்குமே பிடிக்கல. சோ இன்னைக்கு நம்ம இதை பற்றி இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் சொல்லுவாங்க கமல் சார் வந்து பிக் பாஸ் மேடைய ஒரு அரசியல் மேடையா யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் முதல்ல அதை நம்பல, நான் அதை கேர் பண்ணவே இல்லை. ஆனா இந்த சீசன் பார்க்கும்போது அதான் உண்மை. ஏன்னா அவர் வந்து அவர் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது அவர் உண்மையாவே அரசியல் மேடையா தான் பிக் பாஸ் மேடையை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. வெளியில இருந்து நம்ம அந்த ஷோவை பார்க்குறோம், ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு பொழுதுபோக்குக்கு பார்க்குறோம். உள்ளாடி நிறைய சண்டைகள் நடக்குது, நிறைய ப்ராப்ளம் நடக்குது, ஒருத்தங்களை வந்து தப்பா பேசுறாங்க, ரெண்டு பேர் லவ் பண்றாங்க. ஸோ இது வெளியில பார்க்கும்போது நமக்கு வந்து கடுப்பாகுது. நம்ம என்ன நினைப்போம், நம்மளா இருந்தா அவங்கள்ட்ட கேட்டிருக்கலாம், நம்ம டைரக்டா பேசுற ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம கேட்டிருக்கலாம், அவங்ககிட்ட இங்க பண்றது தப்புன்னு நம்ம சொல்லி புரிய வச்சிருக்கலாம். ஆனா நமக்கு அப்படி பண்ண முடியாது. அதுக்காக தான் ஒரு தொகுப்பாளராக கமல் சாரை வச்சிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ணணும், உள்ளாடி போகும்போது அவரு ஷோ பார்த்துட்டு தான் போறாரு. அப்ப அவருக்கும் கண்டிப்பாக தப்புன்னு தெரியும். ஆனா தப்புன்னு தெரிஞ்சாலும் அதை கேட்க மாட்டாரு. நமக்கு வந்து இந்த சீசன்ல அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா இவங்கள பிடிக்கும் நமக்கு. அப்போ அவர் என்ன பண்றாரு, நமக்கு மக்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள கமல் சாருக்கு பிடிக்காது. மாயா, பூர்ணிமா, நிக்சனை மக்களுக்கு பிடிக்காது. ஆனா அவங்கள கமல் சாருக்கு ரொம்ப பிடிக்குது. அவங்களுக்கு சப்போர்ட் ஆகும். மக்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு எதிராகவும் மக்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் கமல் சார் வந்து பேசுறாரு. இதை பார்க்கும்போது மக்களுக்கு கண்டிப்பா கடுப்பாக தான் செய்யும். மக்கள் பார்க்கிறவங்க முட்டாள் கிடையாது. மக்கள் பிரதிநிதி அப்படின்னு சொல்றாரு, ஆனா மக்களுடைய கருத்துக்களை வந்து அங்க வைக்க மாட்டேங்கிறாரு. அவருடைய அரசியல் கருத்துக்களை அங்க வைக்கிறாரு. இதனால நிறைய பேரு கமல் சாரை ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. நிறைய மக்கள் வந்து கமல் சார் இந்த ப்ரோக்ராமை தொகுத்து வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து கமல் சாரை மாத்திருங்க, மாத்திட்டு வேற யாராவது கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதால நெக்ஸ்ட் சீசன்ல இருந்து இனி கமல் சார் வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அவர் வந்து இனி பிஸி. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சி சார்பா அவர் எலெக்ஷன்ல நின்றுட்டு சப்போஸ் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அவருக்கு வந்து இந்த ஷோக்கு வர டைம் இருக்காது. அதனால கமல் சார் வரமாட்டாரு அப்படிங்கிறது வந்து ஒரு 95% வந்து உண்மை ஆயிடுச்சு. கண்டிப்பா கமல் சார் இனி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாரு. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா சீசன் ஸ்டார்டிங்ல 1 2 3 4 எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு கேள்வி கேட்பாரு. உள்ள இருக்கக்கூடிய போட்டியாளர்கிட்ட அந்த அளவுக்கு கேள்வி கேட்பாரு. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பண்ணுவாரு. மக்களின் பிரதிநிதியா அப்ப இருந்தாரு. ஆனா போன சீசன்லயும் சில இடங்கள் அவர் வந்து ஃபேவர் காட்டினாரு, சில இடங்களை வந்து அரசியல் பேசினாரு. இந்த சீசன்ல வந்து ஃபுல்லாவே போரிங், ரொம்பவே மொக்கையா போகுது. ப்ரோக்ராம நல்லபடியா கொண்டு போறது ஒரு தொகுப்பாளர்கிட்ட இருக்கு. ஆனா இது வந்து ரொம்பவே போரிங்கா ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்கு. அதனால கமல் சாரை வந்து மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சில இடங்களை வந்து பாத்தீங்கன்னா கமல் சாரை இனி வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்களை வந்து சொல்லியிருக்காரு. சோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இனி கமல் சாருக்கு பதிலா அந்த இடத்துல யார் வரப்போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் அல்டிமேட்ல நம்ம சிம்பு வந்து கரெக்டா தான் பண்ணாரு, நல்ல கேள்வி எல்லாம் கேட்டாரு. ஸோ அதனால அடுத்த சீசன்ல சிம்புவை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மூத்த ஆக்டர்ஸான அர்ஜுன், விஜய் சேதுபதி, சரத்குமார், மாதவன், ஸோ இவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த சீசன்ல கமல் சார் வரமாட்டாரு அப்படின்னு சின்ன வருத்தம் இருந்தாலும் அவர் வராம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பேருக்கு தோணுது. கமல் சார் வந்து இந்த சீசனுக்கு 100 நாளுக்கும் 10 கோடி சேலரி வாங்குறாராம். 10 கோடி சம்பளம் வாங்குறவரு கொஞ்சமாவது ஒர்க் பண்ண வேண்டாமா? மனசாட்சி படி மக்களுக்கு என்ன தோணுது? ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய கருத்துக்கள் என்ன, கமெண்ட்ஸ் நீங்க பாக்குறீங்கல்ல, ஸோ மக்கள் கருத்துக்கள் என்ன, அதை நீங்க பண்ணணும். தப்பு பண்றவங்களை தட்டி கேட்கணும். அதுக்குதான் உங்களை வச்சிருக்கிறது. ஸோ அப்போ நீங்க அந்த மாதிரி கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா மக்கள் யாருமே உங்களை எதுவுமே கேட்க மாட்டாங்க, இன்னும் நல்லா தான் பேசியிருப்பாங்க. ஆனால் நீங்க வந்து தப்பு பண்றவங்களை கேட்காம தப்பு பண்ணாதவங்கள்ட்ட கேள்வி கேட்கறது மக்களுக்கு வந்து பிடிக்கல. ஸோ அதனால இந்த சீசனோட கமல் சார் முடிச்சுட்டு அடுத்த சீசன்ல இருந்து சிம்பு வருவார்னு சொல்றாங்க. அல்லது நான் சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி, சரத்குமார், அர்ஜுன், மாதவன், ஸோ இவங்களை கண்டிப்பா கொண்டு வர்றதா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுல யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ இவங்கள நம்முடைய சிம்பு, சரத்குமார், அர்ஜுன், விஜய் சேதுபதி, மாதவன் இவங்கள யார் வரணும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.